பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். துல்ஹஜ் மாதத்தின் சிறப்புகள். நாட்களில் மிகச் சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களில் செய்யும் நல்ல அமல்களும் அல்லாஹுவிற்கு மிக பிரியமானவைகளாக இல்லை என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவின் பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவுமா என நபித்தோழர்கள் கேட்டார்கள். அல்லாஹுவின் பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவும் தான், ஆனால் அல்லாஹுவின் பாதையில் பொருளையும் உயிரையும் அர்ப்பணித்து வீர மரணம் அடைந்தவர்களை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிறப்பான இந்த நாட்களில் செய்யும் ஆறு அமல்கள். ஒன்று, ஹஜ் உம்ரா. ஒரு உம்ரா மற்ற உம்ராவிற்கு இடைப்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாகும். மேலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிற்குரிய கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டு, உபரியான தொழுகைகள், நோன்புகள், தர்மங்கள், உறவினர்களுக்கு உதவுவது, குர்ஆன் ஓதுவது, பாவ மன்னிப்பு தேடுவது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது போன்ற நல்ல அமல்களில் ஈடுபடுவது. துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாளாகிய பெருநாள் அன்று நோன்பு நோற்பது தடை செய்யப்பட்டுள்ளது. மூன்று, அரஃபா நோன்பு. அரஃபா நோன்பு நோற்பவர்களுக்காக அந்த நாளுக்கு முந்தைய வருடத்தின் பாவங்களையும் அதற்கு பின்னுள்ள வருடத்தின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் என நான் நம்புகின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அரஃபா நோன்பை ஹாஜிகள் நோற்கக்கூடாது. ஹஜ் செய்தவர்கள் இந்த நோன்பை நோற்பது மிகவும் சிறந்தது. அரஃபா தினத்தன்று அரஃபாவில் தங்கியிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் கொண்டு வந்த பாலை அருந்தி தான் நோன்பு நோற்கவில்லை என்பதை மக்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். நான்கு, தக்பீர் கூறுவது. கடமையான தொழுகைகளுக்கு பின்னரும் பள்ளிவாசல், வீடு, கடைவீதி போன்ற எல்லா இடங்களிலும் தக்பீர் கூறுவது துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்கள் செய்யும் நல்ல அமல்களும் அல்லாஹுவுக்கு மிக பிரியமானவையாக இல்லை. ஆகவே லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லா போன்ற திக்ருகளை அதிகமாக செய்யுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய இரு நபித்தோழர்களும் துல்ஹஜ் மாத ஆரம்ப பத்து தினங்களில் கடைவீதிகளுக்கு செல்லும் போதெல்லாம் தக்பீர் கூறுவார்கள். இவ்விருவரும் கூறுவதை கேட்கின்ற மற்ற மக்களும் தக்பீர் கூறுவார்கள். பெருநாளைக்காக கூறக்கூடிய தக்பீரை அரஃபா நாளின் சுபுகு தொழுகையிலிருந்து பிறை பதிமூன்றாம் நாள் அசர் தொழுகை வரைக்கும் கூறுவது. ஐந்து, ஹஜ் பெருநாள் தொழுகை இன்னும் குத்பா பிரசங்கத்தில் கலந்து கொள்வது. நோன்பு பெருநாளிலும் ஹஜ் பெருநாளிலும் கன்னி பெண்கள், ஹைடு ஏற்பட்டுள்ள பெண்கள் உட்பட முஸ்லிம்களின் பிரார்த்தனைகளிலும் நல்ல அமல்களிலும் கலந்து கொள்ள வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஹைடு ஏற்பட்டுள்ள பெண்கள் தொழுகையில் கலந்து கொள்ளாமல் தொழுகை நடக்கும் பகுதிக்கு வெளியே இருந்து கொள்ள வேண்டும் என்றார்கள்.
ஆறு. உல்ஹியா. உல்ஹியா என்பது ஹஜ் பெருநாள் தொழுகைக்கு பின் இறை திருப்தியை நாடி அறுக்கப்படும் பிராணிக்கு சொல்லப்படும். இது நபி அவர்கள் வலியுறுத்திய சுன்னத்தாகும். கொம்புள்ள கருப்பு நிறம் கலந்த இரண்டு வெள்ளை நிற ஆடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உல்ஹியாவாக கொடுத்தார்கள். அப்போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று கூறி அவ்விரண்டின் ஒரு பக்கத்தின் மீது தனது காலை வைத்து கையால் அறுத்தார்கள். உல்ஹியா கொடுப்பதற்கு தகுதியான பிராணிகள் ஆடு, மாடு, ஒட்டகம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு போதுமாகும். மாட்டிலும் ஒட்டகத்திலும் ஏழு பேர்கள் பங்கு கொள்ளலாம். உல்ஹியாவிற்கான கால்நடைகளில் கீழ்கண்ட குறைகள் இருக்கக்கூடாது. கண்குருடு, கரு கடுமையான நோயானவை, மிகவும் மெலிந்தவை, நொண்டியானவை, அங்கங்கள் குறையுள்ளவை. நேரம்: ஹஜ்ஜு பெருநாள் தொழுகைக்கு பின் அறுக்க வேண்டும். யார் தொழுகைக்கு முன் அறுக்கின்றாரோ அது உல்ஹியாவாக ஆகாது. அவர் தன் குடும்பத்தின் தேவைக்காக அறுத்தவா அறுத்ததாகவே கணக்கிடப்படும். யார் தொழுகைக்கு முன் அறுக்கின்றாரோ அவர் இன்னும் ஒரு முறை குர்பானி கொடுக்கட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் பெருநாள் தொழுகைக்கு முன் அறுக்கின்றாரோ அது அவரின் குடும்ப தேவைக்காக அறுத்ததாக கணக்கிட்டுக் கொள்ளட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறுக்கும் முறை: ஆடு மாடுகளை படுக்க வைத்து ஒருக்கணித்து அறுக்க வேண்டும். ஒட்டகத்தை நிற்க வைத்து அறுபடும் நரம்புகள் வெட்டப்படும் அளவிற்கு அறுக்கும் கருவியால் கீறிவிட வேண்டும். அறுக்கும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று கூற வேண்டும். உல்ஹியா கொடுக்கப்பட்ட பிராணிகளை பயன்படுத்தும் முறை: உல்ஹியா கொடுக்கப்பட்ட பிராணிகள் முடிகளையோ தோள்களையோ மாமிசங்களையோ அறுத்தவருக்கு கூலியாக கொடுக்கக்கூடாது. குர்பானி கொடுப்பதற்கான ஒட்டகங்களை மேற்பார்வை செய்வதற்கு என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்தார்கள். அவைகளின் மாமிசம், தோல் ஆகியவற்றை தர்மமாகவே கொடுக்க வேண்டும் என்றும் அவற்றில் எதையும் அறுப்பவருக்கு கூலியாக கொடுக்கக்கூடாது என்றும் கூறினார்கள். அறுப்பதற்குரிய கூலியை நாங்கள் தனியாகவே கொடுப்போம் என அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உல்ஹியா கொடுப்பவர் செய்யக்கூடாதவைகள். துல்ஹஜ் மாதம் பிறந்ததும் உல்ஹியா கொடுக்க நாடியவர் தன்னுடைய முடி மற்றும் நகத்திலிருந்து எதையும் அகற்றக்கூடாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இத்தடை உல்ஹியா கொடுப்பவருக்கு மாத்திரம்தான், அவரின் குடும்பத்தினருக்கு அல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.